Welcome to H R Priya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சரி, எப்படி இருக்குது நோம்புலாம்? வியூவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இன்றைக்கி ஒரு கொத்து பரோட்டா செய்யலான்ட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு பரோட்டாவை அதுக்காக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். பொடி பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வீட்டில் ராத்திரி செஞ்சு மீந்தது தான், அது தான் வந்து இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு மூணு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் மூணு, ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மல்லிக்கீரை, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் எல்லாம் வச்சுருக்கேன். இப்போது அடுப்பில் ஒரு கடாயை சூடு பண்ணிட்டேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லை நெய் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ அதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது ரொம்ப ஈஸிங்க. கொத்து பரோட்டான்னு சொன்னால் கடையில் நூறுரூவா தொண்ணூறுரூவா அப்படி விற்கிது. வீட்டில் ரெண்டு பரோட்டா போட்டால் தான் ஒரு பாக்கெட்டு, ஒரு அவங்க கொடுக்குறது ஒரு பாக்கெட்டு கொத்து பரோட்டா வரும். இது நாமே பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே பரோட்டாவில் உப்பு இருக்கும், கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். அரை கரண்டி போட்டிருக்கிறேன். தக்காளியும் போட்டு வதக்கியாச்சுமா. சரிங்களா, ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. கடையில் கல்லில் போட்டு கொத்துவாங்க, அது நம்ம கொத்த வேண்டியில நல்லா கத்தியால் பொடிசாக பரோட்டாவை அரிஞ்சின்னு அரிஞ்சிட்டா போதுமானது. இதுக்கு கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கிறேன். ரொம்ப போட வேணாம், கொஞ்சோண்டு போட்டால் போதும். ஆ இப்போது ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா உடச்சி விட்டுடலாம். நாம் ஏற்கனவே இதில் பச்சை மிளகா போட்டிருக்குறோம், அதனால் கொஞ்சமாக மிளகுத்தூள், கவுச்சி இல்லாமல் இருக்கும், முட்டை ஊற்றிருக்கோம்ல, கொஞ்சம் மிளகாய்த்தூள்.
இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கக்குள்ள பசங்க சாப்பிட்ற மாதிரி அதில் கொஞ்சம் கூட ஸ்மெல் வரக்கூடாது, நல்ல ஸ்மெல் தான் வரணும். அதனால் அதை எப்படி மாற்றணுமோ அதை மாதிரி மாற்றிடணும். அப்போ தான் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மல்லிக்கீரையை போட்டுடலாம். கருவேப்பிலை, மல்லிக்கீரை ஆ இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருந்துச்சுக்குமா. இப்போ பரோட்டாவை சேர்த்துடலாம். அதில் அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். பரோட்டா நல்லா பச பசண்டு வரணும், பஞ்சு போல். இதை சூடாக எடுத்து பரிமாறுங்க. இப்போ இதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு அரை மூடி போதும். பாருங்கம்மா, ஆவி பறக்க கொத்து பரோட்டா ரெடிம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. லைக் போட்டவங்களும் எடுத்து எடுத்து வச்சுருக்கீங்க. லைக் போட்டுட்டு அப்புறம் எடுத்துருக்கீங்க. நிறையா வீடியோவில் பார்த்தேன். லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேம்மா. நன்றி, வணக்கம்.